அடிக்கிற வெயிலுக்கு பயிர் வாடுதுன்னு சொல்லி தண்ணி வைக்க போன விவசாயிக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சிங்க. நம்ம வாடிக்கையாளர் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணோடனே பம்பு தனியாக கழட்டிட்டு போயிடுச்சு. காரணம் என்னன்னா இந்த ஃப்ரேம் சுத்தமாக சரிச்சு போச்சு பாருங்களேன். இன்ஜின் பம்பு உட்காரக்கூடிய இடத்துல உள்ள சேனல் கட் ஆயிடுச்சு. புது ஃப்ரேம் போடுறதுக்கு தான் நம்ம கிட்ட வந்தார். பொதுவாக இதை வந்து மூணுக்கு ஒன்றரை சேனல் இல்லைன்னா நாலுக்கு ரெண்டு சேனலில் நம்ம ஃப்ரேம் போடணும். நிறைய நண்பர்கள் வந்து பேப்பர் சேனலில் போடுறீங்க. அந்த மாதிரி போடாமல் சிக்ஸ் எம்எம் திக்னஸ் உள்ள நல்லா ஹெவியான சேனலில் போட்டு மேலே ஒரு கோட்டு பெயிண்ட் அடிச்சிட்டிங்கன்னா இதுவே அடுத்த பத்து வருஷத்துக்கு ஓடுங்க. நிறைய நண்பர்கள் இதை கவனிக்க மாட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஹெவியான சேனலை வச்சு ஃப்ரேமை போட்டாச்சு. ஃபுல் welding பண்ணணும். ஏன் ஃபுல் welding பண்ணணும்னா இன்ஜினோட உதறல்லையே லைட் வெல்டிங்காக இருந்தால் டேக்காக விட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாலு சைடும் பக்காவாக வெல்டிங்கை முடிச்சுட்டு இந்த ஃப்ரேம் மேலே எந்த இடத்துலையும் பிசுறு இல்லாத அளவுக்கு கிரைண்டிங் பண்ணுங்க. முக்கியமாக இந்த ஃப்ரேமோட கார்னர்லாம் இந்த மாதிரி மழுக்கி விட்டுருங்க. இல்லைனா கை காலில் பட்டுச்சுன்னா பொத்து ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பிசிடி அடிச்சு ஓட்டை போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.